சாதிய வன்கொடுமைகள், சாதிய ஆணவ படுகொலைகள் இதெல்லாம் வந்து 2025 நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இங்கே சிஸ்டமில் ஏதோ மிகப்பெரிய ஒரு ஃப்ளா இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். என்னதான் நாங்கள் சமூக நீதி அரசு, நாங்கள் திராவிட மாடல் அப்படின்னு பேசிக்கிட்டாலும் இது போன்ற தொடர் வன்முறைகள் சாதிய பெயர்களால், சாதிய ஆணவத்தின் பெயர்களால் தொடர்ந்து நடக்கிறது எப்போ நிப்பாட்டப்படும், இதில் என்ன பிரச்சனை அப்படின்றத நம்ம வந்து ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இன்றைக்கி ஒரு இளைஞர் தன்னுடைய சக தோழிகிட்ட பேசிக்கிட்டோ இல்லை காதலியாக கூட இருக்கட்டுமே, அது காதல் விவகாரமாக கூட இருக்கட்டும், அந்த பேசுகிறதே எனக்கு பிடிக்கலை, இன்னொரு சாதிக்காரன் என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற என்னுடைய தங்கை கிட்டேயோ இல்லை அக்கா கிட்டேயோ பேசுறது எனக்கு பிடிக்கலை, அதனால் நான் அவனை கொல்லுவேன் அப்படின்ற ஒரு மனப்பான்மை எங்கேருந்து வருது அப்படின்னா சின்ன வயசுலேருந்து வீட்டில் ஊட்டி வளர்க்கக்கூடிய ஒரு விஷயம். தென் மாவட்டங்களில் பரவலாக நம்ம தொடர்ந்து இது மாதிரியான சம்பவங்களை நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். தமிழ்நாட்டுக்கே இது மிகப்பெரிய ஒரு அவமானம். ஏன்னா நம்ம பேருக்கு பின்னாடி சாதி பேரை போட்டுக்கிறது இல்லை, இது பெரியார் மண் அப்படின்னு சொல்லி பெருமையாக பேசிக்கிட்டாலும் இங்கே உள்ளூரை எல்லோருக்குள்ளேயும் ஒரு ஆணவ வெறி, ஒரு சாதி வெறி, ஒரு ஆதிக்க வெறி அப்படின்றது இருக்குன்றதுல மாற்றுக்கிறதே இல்லை. சமீபத்தில் காவல்துறையினருடைய ஆணவ மனப்பான்மை, அது சாதியின் பேரால் இல்லை, அதிகாரத்தின் பேரால். அதிகாரத்தின் பேரால் நான் தான் எல்லோருக்கும் மேலானவன், நீ எல்லாம் எனக்கு காலுக்கு கீழன் போட்டு நசுக்க நினைச்சு ஒருத்தனை அடிச்சே கொண்டாங்க அஜித்குமார்னு ஒருத்தனை. அதுவும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆணவ படுகொலை தான். இது மாதிரி காதல் விவகாரங்கள், வேற்று சாதி பையனை லவ் பண்ணிட்டா அப்படின்றதுக்காக சொந்த மகளை வெட்டி கொள்றதும், இல்லை என்னுடைய குடும்பத்து பெண் மேலேயா நீ வந்து காதலிக்கிற அப்படின்னு சொல்லி இன்னொரு இளைஞனை இன்னொரு இளைஞன் வெட்டி கொள்றதும் சர்வ சாதாரணமாக நடந்துகிட்டு இருக்குல்ல. இங்கே இந்த மனப்பான்மை எப்போதான் மாறப்போகுது? இந்த மனப்பான்மையை மாத்துறதுக்கு அரசு என்ன செஞ்சது? 2021க்கு அப்புறம் தொடர்ச்சியாக, இதற்கு முன்னாடி நடந்ததா இல்லையா, ஏன் அதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் கேட்கலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதற்கு முன்னாடி இருந்தது அதிமுக ஆட்சி, அவர்களுக்கும் சமூக நீதிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு பேசக்கூடிய அளவுக்கு அவங்க நடந்துகிட்டு இருக்காங்க. அவங்க ஆட்சியில், அதுவும் பிஜேபி கூட்டணியில் இருந்த ஆட்சியில் இதெல்லாம் நடந்தது அப்படின்னா அந்த அரசை குறை சொல்றதுக்கு நாங்களும் அன்னைக்கு வந்து நின்றுருந்தோம். இன்றைக்கு நாங்கள் தான் எல்லா சமூகத்துக்குமான நீதியை கொடுக்கக்கூடிய சமூக நீதி ஆட்சியை கொடுக்குறோம், பெரியார்களுடைய பேரன்கள் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மேடைக்கு மேடை வாய்க்கிழிய பெரியார் பெயரை மட்டும் பேசி கொண்டிருக்கக்கூடிய திமுக தலைவர்கள் பெரியாருடைய கொள்கையில மக்கள் மனதில் கொண்டு போய் சேர்த்திருக்கீங்களா? முதல்ல உங்க கட்சிக்காரங்க மனதில் கொண்டு போய் சேர்த்திருக்கீங்களா? உங்க அரசுல வேலை செய்யக்கூடிய அரசு ஊழியர்கள் மனதில் கொண்டு போய் சேர்த்திருக்கீங்களா? ஏன்னா அங்கதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. உங்க கட்சிக்கார ஒரு கட்சியுடைய முக்கிய நிர்வாகி, ஒரு பஞ்சாயத்து தலைவர் கோயிலுக்குள்ளார ஒரு பட்டியலின சிறுவன் உள்ள போயிட்டு வெளியே வந்துட்டான்றது ஒரு பிரச்சனையை ஆக்கி அவனை என்ன மாதிரியான கேவலமான வார்த்தைகளால் திட்ட முடியுமா அப்படி திட்டி அவனை வசப்பாடின காணொலி வெளியே வந்தது. என்ன பண்ணீங்க? சஸ்பெண்ட் பண்ணீங்க. கொஞ்ச நாள் கழிச்சு திரும்ப சேர்த்துக்கிட்டீங்க.
வேங்கை வயலில் குடிக்கிற தண்ணியில் மலத்தை கலந்தான். காரணம் இந்த சாதி ஆணவ மனப்பான்மை. ஆனால் நீங்கள் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தால் மற்ற சாதியினருடைய வாக்குகள் நம்மளுக்கு வராதுன்னு சொல்லி அதில் மௌனம் காத்தீங்கல்ல, கள்ள மௌனம். அதன் கள்ள மௌனத்தால் திரும்பவும் அதே பாதிக்கப்பட்டவர்களே குற்றவாளிகளாக நீங்கள் வந்து நிறுத்தின ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இதுவும் அதோட தொடர்ச்சி தான். அதை தொடர்ந்து ஒரு பள்ளி மாணவனை வீடு புகுந்து சக மாணவன் வெட்டுறான். ஒரு 16, 14, 15 வயது மாணவன் தைரியமாக இங்கே புகுந்து வெட்டுறான் அப்படின்னா அந்த பெற்றோர்கள் மனதில் நீங்கள் எந்த மாதிரியான சமூக நீதி கொள்கையை விதைச்சிருக்கீங்க? இத்தனை ஆண்டுகளாக நாங்கள் இதையெல்லாம் காப்பாற்றணும், இதை தான் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம், நீங்கள் படித்ததுக்கு காரணம் நாங்கள் தான், நீங்கள் பேருக்கு பின்னாடி சாதி பேரை போடாததுக்கு காரணம் நாங்கள் தான் அப்படின்னு எல்லாத்துக்கும் உங்களுடைய ஸ்டிக்கரை ஓட்டுறதுக்கு வரீங்களே, இந்த மாதிரியான கொலைகளுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, அது எங்கோ ஒன்று அங்கொன்று இங்கொன்று சட்டவிரோதமாக நடக்க தான் செய்யும், அதற்கு நாங்கள் எப்படி பொறுப்பேற்க முடியும்னு நீங்கள் அந்த இடத்துல ஸ்டிக்கரை ஓட்டாமல் பிச்சை எடுத்துகிட்டு போறீங்க. நல்லது நடக்கும்பொழுது அந்த இடத்துல பெருமை பேசக்கூடிய நீங்கள் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது வாய் திறக்காமல் இருக்கிறது. இன்னும் சில டைரக்டர்ஸ்லாம் இருக்காங்க, நாங்கள் வந்து இந்த சாதியை, அதாவது ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு நீங்கள் குரல் கொடுங்க வேணாம்னு சொல்லலை, அதை மற்ற சமூகங்களுக்கு நடக்கும் பொழுதும் நீங்கள் குரல் கொடுத்தீங்க அப்படின்னா தான் ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்கு இந்த மாதிரி அநீதிகள் நடக்கும்பொழுது மற்றவர்களும் சேர்ந்து குரல் கொடுப்பாங்க. நீங்கள் மற்றவர்களுக்கு நடக்கும்பொழுது ஐயோ அது மேல் சாதிக்காரன்பா, அவன் வேற சாதிக்காரன்பா, இவன் பட்டியலினத்தவன் இல்லை, இவன் தலித் இல்லை, இவனுக்கே நான் போராடணும் நீங்கள் யோசிக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு பிரச்சனை நடக்கும்பொழுது யாரும் வரமாட்டேங்கிறாங்க. அஜித்குமாருக்கு நடக்கும்போது இதே மாரி செல்வராஜ் எங்கே போனார்? அதுவும் ஒரு ஆணவ படுகொலை தானே. தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஒருத்தனை நசுக்க முடியும், அடிச்சு கொல்லவே முடியும்னு காவல்துறை இப்போ செஞ்சது தானே. இந்த அரசை அந்த இடத்துல தவற சுட்டி காட்டுறதுக்கு நீங்கள் தவறுறீங்க. இதே நிலை தொடருமானால் இந்த அரசு இருக்கிறதுக்கு எந்த ஒரு தார்மீக தகுதியும் இல்லாத அரசு, இங்கே ஆட்சி செய்யறதுக்கு எந்த தகுதியும் இல்லாத அரசாக தான் இருக்கும். ஏன் சமீபத்தில் இந்த ஒரு மாணவனை வீடு புகுந்து வெட்டினதுக்கு அப்புறம் நீதிபதி சந்துருவை வச்சு ஒரு கமிட்டி போட்டிங்கல்ல, அவர் கொடுத்த அந்த அறிக்கையினுடைய சாராம்சம் என்ன? அவர் கொடுத்த அறிக்கையை நீங்கள் என்ன பின்பற்றுனீங்க? அதை அப்படியே தூக்கி குப்பையில் போட்டீங்க. காரணம், சின்ன சின்ன விஷயங்கள்ல மாற்றம், மாணவர்களுடைய குறையை கேட்கறதுக்கு ஒரு லெட்டர் பாக்ஸ் வைக்கிறதுலேருந்து அவர்கள் மாணவர்கள் கையில் கயிறு கட்டிட்டு வரக்கூடாதுன்ற வரைக்கும் ஒரு சின்ன ஒரு சட்டம், ஒரு கையெழுத்தினால உங்களால் மாற்ற முடிந்த ஒரு சின்ன சம்பவம் தான். அதை செய்யாமல் அதை நீங்கள் அலக்கழிச்சு போட்டதுனால இன்னைக்கு தொடர்ந்து மாணவர்கள் மத்தியில் இந்த சாதிய மனப்பான்மை வெகுந்து வளர்ந்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு மாணவனும் கையில் கயிறு கட்டிக்கிட்டு நான் ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிக்கிட்டு பெருமையாக சுற்றிக்கிட்டு இருக்கான் இல்லையா? இதுதான் இந்த ஆட்சியாளர்கள் செய்த மிகப்பெரிய சாதனை. சாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு சொல்லி பாட்டு பாடினா மட்டும் பத்தாது, இந்த சாதிய மனப்பான்மை இருக்கக்கூடிய இந்த மனதை சிறு வயதிலிருந்தே இங்கே விதைச்சிக்கிட்டு இருக்க விஷத்தை நம்ம பிடுங்கி எடுத்தாகணும். இந்த மாதிரி செயல்பாடுகளில் அரசுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றது புரியல. நீதிபதி சந்துரு கொடுத்த அந்த அறிக்கையினுடைய சாராம்சம் என்ன, அதை நீங்கள் எந்த அளவுக்கு இங்கே செயல்படுத்துனீங்க அப்படின்றத வெள்ளை அறிக்கையை அரசு வெளியிடணும். தயவு செஞ்சு இதற்கு அப்புறமாவது தாமதிக்காம அந்த அறிக்கையில் கொடுத்துருக்கக்கூடிய பரிந்துரைகளை நீங்கள் தூசி தட்டி எடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு அதை எடுத்து செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா தான் இன்னும் 10-15 வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய தலைமுறையாவது இந்த சாதிய வெறியோட சாதிய மனப்பான்மையோட வளர மாட்டாங்க அப்படின்றத இந்த காணொலி மூலமாக தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கேன். மேலும் இந்த கொலையில முக்கியமாக நம்ம யோசிக்கிறது, இந்த ஆணவ கொலையில அந்த கொலை செய்யப்பட்ட இளைஞருக்கும் சக வயசு தான், மேபி அவனோட சின்ன வயசாக கூட இருக்கலாம். அந்த குடும்பத்தை சேர்ந்த பெற்றவர்கள் காவல்துறையை சேர்ந்த பணியாளர்கள், காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், அவர்களுக்கே இப்படிப்பட்ட சாதி வெறி மனப்பான்மை இருக்குது அப்படின்னா சாமானிய மனிதர்களுக்கு எப்படி வந்து மனதில் நீங்கள் சமூக நீதியை விதைக்க போறீங்க? உங்களுடைய அரசு அதிகாரிகளுக்கே நீங்கள் இன்னும் சமூக நீதியை கற்றுக் கொடுக்கல அப்படின்றது வெட்ட வெளிச்சமாக தெரியுது. அதை தொடர்ந்து பெத்தவங்க முன்னாடி ஒரு பிள்ளை வெட்டுப்பட்டு சாகறான் அப்படின்னா அதை விட கொடுமை என்ன இருக்குது? அவங்க காவல்துறையில் போய் புகார் அளித்தா ஆணவ படுகொலையாக இந்த காவல்துறை அதை உடனே பதிவு செய்யாமல் தாமதப்படுத்தி அவர்கள் போராட்டத்தில் இறங்கினதுக்கு அப்புறம் இங்கே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னும் அவர்கள் காவல்துறை பணியிலேயே தொடர்றாங்க. அவங்களுக்கான சஸ்பென்ஷனோ இல்லை அவங்க மேலே நடவடிக்கையோ என்ன எடுக்குது இந்த அரசுன்றது புரியல. இதே போன்று நடவடிக்கைகள் தான் நடக்கும் அப்படின்னா தமிழ்நாடு நீங்கள் ஒப்பிடுற மாதிரி UP, Uttar Pradesh, Bihar, Chhattisgarh இந்த மாதிரியான பின்னோக்கி போகக்கூடிய, நீங்கள் ஒப்பிடுற பின்னோக்கி போகக்கூடிய மாநிலங்கள் மாதிரி தான் போய்கிட்டு இருக்கோம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. தயவு செஞ்சு கைகூப்பி கேட்டுக்கிற இந்த அரசுக்கிட்ட சமூக நீதியை, தயவு செஞ்சு கைகூப்பி கேட்டுக்கிற இந்த அரசுக்கிட்ட சமூக நீதியை தயவு செஞ்சு மக்கள் மனதில் புகுத்துங்க. உங்கள் வாயால் மட்டும் மேடையில் பேசுறது இல்லை, சமூக நீதியை மக்களுடைய மனசில் புகுத்துங்கன்றது தான் இந்த காணொலி மூலமாக நான் கேட்டுக்க விரும்புகிறேன். இந்த காணொலியை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி. நான் உங்கள் VELLORE NKR.